Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? ப்ளவுஸ் மேலே கீழே இருக்கா, அதை கரெக்டாக கீழே இறக்கமாக தைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இங்கே பாருங்கள். நார்மலாக ப்ளவுஸ் வந்து நான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி இந்த ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு வந்து மேலே தள்ளி இருந்து பார்த்தீங்களா. இப்போ இதில் வந்து நம்ம 1 இன்ச்சு குறைக்க வேண்டியிருக்கு. இப்போது நம்ம ஷோல்டரை கரெக்டாக எடுத்து வச்சு மடித்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்மளோட ப்ளவுஸோட உயரம் வந்து கரெக்டாக எத்தனை இன்ச்சு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 8 தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து 9 இன்ச்சு வேணும். சரிங்களா? 8.5 வரைக்கும் இருக்குது, நம்மளுக்கு 9 இன்ச்சு வேணும். இப்போ ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் நம்ம இப்போ கட் பண்ணலாம்னு நினச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம அரை இன்ச்சு கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து தைக்கும் போது வந்து 1 இன்ச்சு வந்து நம்மளுக்கு வந்து மடங்கிரும். ஏன்னா இந்த பக்கம் கால் இன்ச்சு அந்த பக்கம் கால் இன்ச்சு மடித்து தைக்கும் போது வந்து நம்மளுக்கு 1 இன்ச்சு வந்து கட் ஆயிரும். அதனால் நான் ஒரு அரை இன்ச்சு வாக்கில் லேசாக நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லைனிங் ப்ளவுஸ் பார்த்தீங்களா. இதுக்கு வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஷோல்ட்ரு பக்கம் ஃபஸ்ட்டு பிரித்து விட்டுக்கோங்க. இது ஹெம்மிங்காக இருந்தால் ஃபஸ்ட்டு அந்த கிராஸ் பீஸை தூரம் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் அப்படியே அடித்து திருப்பினனால ஒரு ஷோல்டரை மட்டும் ஒரு பக்கமாக இப்போ பிரித்து எடுத்துக்கிடுதேன். பிரித்து எடுத்துட்டு இந்த தையலை ஃபுல்லாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட். இப்போ வந்து நான் வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். பிரித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி அயன் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா அதாவது சூடு வந்து பொத்துறாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பிரித்து எடுத்துட்டேன் பார்த்தீங்களா. லைனிங் தனியாக நம்ம ப்ளவுஸ் பிட்டு தனியாக வந்துட்டால் நம்ம கழுத்தில் உள்ள தையலை மட்டும் பிரித்து எடுத்துக்கிட்டு லேசாக அயன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அயன் பண்ணி எடுத்துக்கிடும் போது வந்து நம்ம அடித்து திருப்பின பக்கம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து துணி வந்து தும்பாக இருக்கும். அந்த தும்பை வச்சு தான் இப்போ நம்ம கட் பண்ணி விட போகிறோம். அதனால தான் நம்ம அயன் பண்ணிக்கணும். இல்லாட்டி நம்மளுக்கு கரெக்டான லெவல் கிடைக்காது. இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்கிறேன்னு பார்த்தீங்களா. உள் பக்கமாக பையை எடுத்து நல்லா துணியை ராவி விட்டுட்டு அதுக்கு மேலே அயன் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த தும்பு ஃபுல்லாக அப்படியே நிமிந்துரும், நம்மளுக்கு தைக்கிறதுக்கும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். பார்த்தீங்களா, எடுத்தாச்சா. இதை ஒன்று போல் அயன் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கூட வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இப்போ இதில் தான் நம்ம மார்க் பண்ணி இப்போ நம்ம ஒரு அரை இன்ச் அளவுக்கு வட்டம் போட்டு பாக்ஸ் போட்டு வட்டம் போட்டு இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் கூட நம்ம வச்சு தைச்சிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த தும்பு எல்லாமே இப்போ வந்து நம்மளுக்கு தும்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த லைனிங் பீஸில் மட்டும் வச்சுக்கிட்டு அந்த தும்பில் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து சரியாக வருமா என்னங்கிற அந்த ஒரு பயம் இருக்கும். ஆனால் கரெக்டாக தான் வரும் பார்த்துக்கோங்க. அந்த துணி வந்து நம்ம அடித்து திருப்புனதுனால உள் பக்கமாக இருந்து திரும்புறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கு. பார்த்து பார்த்து தான் நம்ம அயனும் பண்ணிக்கிட வேண்டியிருக்கு. இதை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கையுமே நம்மளுக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் மடித்து போட்டேன். அந்த லைனிங்கை மட்டும் ஒன்று போல் எடுத்து மடித்து போட்டேன்னா இப்போ இதுலேயும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டு அப்படியே நம்ம மார்க் பண்ணி இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏன்னா இதில் லேசாக ஒரு சைடாக கிராஸாக இழுத்துட்டு போனாலும் ஒரு சைடாக நம்மளுக்கு கோண கழுத்தாக வந்துடும். இதை வந்து நம்ம எவ்வளோ தூரத்துக்குள்ள பொறுமையாக நம்ம வெட்டி தைக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். பாருங்கள், இப்போ நான் நீட்டாக எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா நம்ம பிறுக்கும் போது வந்து கழுத்து வந்து கண்டிப்பாக விரிய தான் செய்யும், ஒடுக்கமாக வராது. நம்ம அதனால் முதல்ல கஸ்டமர்கிட்ட சொல்லிக்கணும். இங்கே பாருங்கள், நான் இதை பிரித்து தைச்சாலுமே உங்களுக்கு வந்து கழுத்து வந்து கொஞ்சம் கண்டிப்பாக விரிய தான் செய்யும். அப்புறம் விரிஞ்சிட்டுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். இருந்தாலும் அவங்க பரவாயில்ல, விரிவாக இருந்தாலும் எனக்கு நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இப்போது அழகாக நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி இதை இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இங்கே இருங்க, கழுத்து இடைவெளியை வந்து நம்ம எப்போதும் ஒரு 2.5 இன்ச்சு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இதில் லேசாக ஒரு வளைவு மாதிரி இப்படி போட்டு எப்படி கட் பண்ணி விட போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எனக்குமே இது வந்து செட் ஆகுமா அப்படின்ட்டு தான் தெரியலை. நானும் ஒரு ப்ளவுஸில் வேண்டாத ப்ளவுஸில் இதை வந்து தச்சு ரெடி பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இந்த நல்ல ப்ளவுஸில் நான் கட் பண்ணேன். ஏன்னா அந்த ப்ளவுஸும் வம்பாக போயிடக்கூடாது இல்லையா, அதனால் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம எவ்வளோ தப்பு பண்ணாலும் அதை நம்மளுக்கு சரி பண்ணதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ தும்பு தான். இந்த தும்பை தான் நம்ம வெட்டி தூர எடுத்தாச்சு. தூர எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சு பக்கம் தான் பார்த்தீங்களா, இதுதான் இருக்குது. இப்போது நம்ம வந்து கிராஸ் பீஸாக எப்போதும் போல் நம்ம எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸை ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணி இதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம லைனிங்கில் கட் பண்ண மாதிரியே நம்மளோட ப்ளவுஸ் பிட்லையும் அதே லெவலுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை நான் இப்போ கிராஸ் பீஸாக தூரம் எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஜாயிண்ட் அடிச்சுக்கலாம். ஜாயிண்ட் அடிச்சுட்டு மொத்தத்தில் நீல பீஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி பாருங்கள், ஒட்டு கொடுத்துட்டேன். அவ்வளோ தும்பையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இப்போது நம்மளுக்கு கழுத்துக்கு கரெக்டாக வருதான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். காணலைன்னா கூட கொஞ்சம் கூட நம்ம பீஸ் கொடுத்து ஜாயிண்ட் ஏற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஃபுல்லாக நான் தைச்சாச்சு. இப்போது ரெண்டையும் ஒன்று போல் மடக்கி வச்சு அப்படியே நம்ம சாதா ப்ளவுஸுக்கு கிராஸ் பீஸ் அடிப்போம் இல்லையா, அதே மாதிரி வச்சு அடிக்கணும். அதுக்கு முன்னுக்கிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கி நம்ம ப்ளவுஸ் துணியையும் நம்மளோட லைனிங் துணியையும் சேர்த்து வச்சு முதல்ல ஒரு அடி அடித்து எடுத்துக்கணும். அப்படி அடித்து எடுத்தாக்கி தான் நம்மளுக்கு துணி முன்னும் பின்னும் நகலாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிராஸ் பீஸை மேலே வச்சு தைக்கிறோம். தைச்சிக்கிட்டு அப்படியே உள் பக்கமாக நம்ம திருப்ப போகிறோம். இது வந்து நம்ம கீழே மட்டும்தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நம்ம சைடெலாம் கட் பண்ணி எடுத்தோம்னாக்கி நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிரும். சைடுனாக்கி நம்ம ஷோல்ட்ரு வந்து சின்னதாயிரும். அதனால் கீழே மட்டும் நம்ம இறக்கமாக தைக்கிறதுக்கு இப்படி லேசாக தட்டி விட்டுக்கணும். மேலே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷோல்ட்ருக்கிட்ட சிசரை கொண்டே போகக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது வந்து சரியாக வராது. தைச்சதுக்கப்புறம் மேலே ஒரு பதிப்படி அடித்து எடுத்துக்கிட்டு அப்படியே உள் பக்கமாக திருப்பி ஒரு அடி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு அடியும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து எப்போதும் மாதிரி நம்ம தச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இல்லை நம்ம ஒரு அடி அடித்தாச்சு. இன்னும் வேணாலும் நம்ம ஒரு கூட ஒரு அடினாலும் அடிச்சுக்கலாம். நம்ம அப்படி அடிக்கும் போது வந்து கிராஸ் பீஸ் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா அழகாக நீட்டாக இருக்கும்.
இப்போ இதை நான் தச்சு எடுத்துட்டேன். தச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரை நம்ம எப்போது தைக்கிற மாதிரி 2 அடி அடித்து அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு ஷோல்டரை நம்ம தச்சு எடுத்துக்கலாம். தச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கி ப்ளவுஸ் வந்து ரெண்டுமே ஒன்று போல் இருக்கா? கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை அடிக்கடி ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக நம்ம பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியும் விடுங்க. சரி.